வேலைக்கால ப்ரோ படம், லோக்கி படம் வர இல்லை. இது நடிப்பெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு படம். ஆனால் அது ஹைப் இல்லை, பெருசா ஹைப் இல்லை ப்ரோ. பார்க்கலாம் ப்ரோ, டைம் தலைவலி தான்.
படம் நல்லா இருக்கு. விக்ரம் அளவுக்கு இல்லை, நான் பார்க்கலாம், இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
சூப்பரா இருக்குண்ணா, செம்மையா இருக்கு, வேற level.
Super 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 super.
படம் நல்லா இருந்துச்சு.
பின்னாடி வரும்.
சூப்பரா இருக்கு. ஆக்ஷன் நல்லா சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா எடுத்திருக்காங்க, சூப்பரா இருக்கு. rajini படம் rajini படம் தான். லோகேஷ் நல்லா பண்ணியிருக்காப்ல, நல்லா இருக்கு.
நல்லா நல்லா இருக்கு,
நல்லா இருந்துச்சு. வேலைக்கால ப்ரோ படம், லோக்கி படம் வர இல்லை. இது நடிப்பெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு படம். ஆனால் அது ஹைப் இல்லை, பெருசா ஹைப் இல்லை ப்ரோ. பார்க்கலாம் ப்ரோ, டைம் தலைவலி தான்.
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு, அருமையா இருக்கு, சூப்பர், நல்லா இருக்கு, எக்ஸலண்டா இருக்கு. மாசாவும் இருக்கு, கிளாஸாவும் இருக்கு.
படம் நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருக்கு. rajini நடிப்பு பயங்கரமா இருக்கு, பட்டாசா கிளப்பி இருக்காரு, பயங்கரமா இருக்கு படம்.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு
படம், நல்லா இருக்குங்க. பழைய rajini வந்து போயிருக்காருங்க, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி மறுபடியும் வந்து போயிருக்காரு.
கிளைமேக்ஸ் கோசமே பார்க்கலாம்.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
பார்க்கலாம் படம்.
சூப்பர்ண்ணே, சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டார் தான், சூப்பர் ஸ்டார்.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இங்கிலீஷ் படம், தமிழ் இங்கிலீஷ் படம் சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு படம், சூப்பரா இருக்கு
படம், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு படம், சூப்பர் சூப்பர் படம்.
சூப்பர் சார், சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு படம்.
ஆ நல்லா இருக்குண்ணா, சூப்பரா இருக்கு.
Super sir.
Super super. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Super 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 star only. தலைவர் அவ்வளவுதான், நம்ம தலைவர் தரிசனத்துக்கு தான் வர்றோம், அவ்வளவுதான், அது போதும்.
சூப்பரா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு, பயங்கரமா இருந்துச்சு. பார்த்ததை விட, நினைச்சிட்டு வந்ததை விட சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு,
சூப்பர் சூப்பர், ஃபேண்டாஸ்டிக்.
அருமையான படம் சார், லோக்கி படம் செம்மையா இருக்கு. லோக்கி படம் தான் இது. இது வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் ஆக்சுவலி. தலைவர் இது வரைக்கும் பண்ணாத படம். லோக்கி சொன்னது முற்றிலும் உண்மை. பயங்கர சஸ்பென்ஸு, பயங்கர ட்விஸ்ட்டு எல்லாமே இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து எந்த ரிவ்யூஸும் கேட்காம போய் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ஜாய் பண்ணணும், அந்த அளவுக்கு இருக்கு. தலைவர் இது வரைக்கும் பண்ணாத படம். ஃப்ளாஷ்பேக் சீன்ஸ் எல்லாம் தாறுமாறு, எல்லா சீனும் தாறுமாறு, அந்த அளவுக்கு இருக்கு.
ஆமா, நல்லா சூப்பரா இருக்கு. அதை நான் எது நான் எது சொன்னாலுமே உங்களுக்கு ஸ்பாயில் ஆயிடும். பாட்டை மட்டும் அஹ், இது வரைக்கும் எல்லாரும் கேட்டிருப்பீங்க. நிச்சயமா பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அ- அவ்வளோ ஒரு புது இது கிடைக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி இருக்கு படம். சூப்பர்.
படம் சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. பிளாக் பஸ்டர் ஹிட் தான், நல்லா இருந்துச்சு. லோகி லோகேஷ் சூப்பரா பண்ணியிருக்காரு. அனிருத் மியூசிக் சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. படம் மாசா இருக்கு.
படம் பார்க்கலாம், சூப்பரா இருக்கு படம். அருமையா இருக்கு, எடுத்துருக்கேன், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆ super super.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு மேடம்? படம் எப்படி இருக்கு?
சூப்பரா பண்ணிருக்காரு.
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ப்ரோ படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
வேற லெவல். யாரையும் உங்களுக்கு குறை லோகேஷ் கனகராஜோட ஒவ்வொரு இதுவும் அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. டேர்னிங் அத்தனை இடத்துல வச்சுக்காப்ல. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே வந்து நாலு பாயிண்ட் டேர்னிங் பாயிண்ட் வச்சாப்ல. ஃபைனல் வந்து எல்லா படம் பார்க்கும்போது முடிவு தெரிஞ்சு போயிடும். இதுல கடைசி வரையும் முடிவை பார்க்க முடியல. அடுத்து என்ன அடுத்து என்ன கிளைமேக்ஸ் எப்படி வரப்போன்னு ஒவ்வொரு பாயிண்டா திருப்பி வேற லெவல். சரி, நல்லா பார்க்கலாம்.
நல்லா இருக்கு, படம் நல்லா இருக்கு. Super super super
சூப்பரோ super.
Hundred percent personal super. தலைவரோட இது ஸ்டைல் சூப்பர் ஸ்டைலு. இவருக்காக தலைவருக்காக
ஆக்ஷன் சூப்பரா இருந்துச்சு. அதே மாதிரி கிளைமேக்ஸ்
படத்தோட டாப்பா இருக்கு தலைவா.
சூப்பரா இருந்துச்சு. தலைவர் தலைவர் படம்னா இதுதான் தலைவர் படம். பவர் ஹவுஸ் படம் பட்டைய கிளம்புது. இன்னைக்கு பிறந்த குழந்தை கூட அந்த கூலிய பார்க்கணும்னா அழுதுட்டு இருக்கு.
செம்மையா இருக்குங்க. செம்ம ஃபைட்டு எல்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு செம்மையா இருக்கு.
படம் செம்ம சூப்பர்ண்ணா. படம் சூப்பர். லோகேஷ் கலக்கிட்டாப்ல. தலைவர் மாஸ்.
நல்லா இருக்கு மூவி, நல்லா இருக்கு. rajini சூப்பரா பண்ணிருக்காரு, நல்லா இருக்கு.
செம்மையா இருந்துச்சு படம்.
நல்லா இருக்குண்ணே, பரவாயில்ல, நல்லா இருக்கு.
படம் நல்லா bro.
Bro super bro, super.
நல்லா இருக்கு. நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம். ஆனா எல்சியூலாம் கிடையாது, நார்மலா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு. விக்ரம் அளவுக்குலாம் நான் பார்க்கலாம், இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
சூப்பரா இருக்குண்ணா, செம்மையா இருக்கு, வேற லெவல்.
படம் சூப்பர், சூப்பரா இருக்கு.
எப்படி இருந்துச்சு ரஜினியோட ஆக்டிங்? ரசிகர் திருப்திப்படுத்தலையா படம்?
பார்க்கலாம், பார்க்கலாம், நல்லா இருக்கு.
லோகேஷ் கனகராஜ் படமா இருக்கா, rajini படமா இருக்கா?
rajini படமா தான் இருக்கு.
நாகார்ஜுனா, அமீர் கான் ஆக்டிங், மியூசிக், கதையில எப்படி நிறைய வன்முறை காட்சி அதிகமா இருக்குங்கிறாங்க.
இல்ல, rajini தான் படம் ஃபுல்லா கேரி பண்றாரு. பார்க்கலாம். வயலன்ஸ் ஜாஸ்தி தான் இருக்கு, பட் பார்க்கலாம், நல்லா இருக்கு, மாசா இருக்கு.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஆக்டிங் எப்படி இருந்துச்சு? ரசிகர் திருப்தி போல கதை இருக்குதா? கதை இருக்குதா?
எஸ் எஸ்.
பாடல்லாம் எப்படி இருக்கு?
பாடெல்லாம் ஓகே, தொய்வு இல்லாம போயிடுச்சு, கட கட கடன்னு ஓடிடுச்சு. Very nice.
நிறைய வன்முறை காட்சி அதிகமா இருக்குன்னு சொல்றாங்களே, எப்படி நீங்க பாக்குறீங்க? குழந்தைகளை வந்து பார்க்கலாமா எப்படி?
அது தெரியல.
நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம், ரசிக்கலாம். rajini சூப்பர், rajini தான் சூப்பர்.
சரி, நீங்க பாத்திருப்பீங்களா? நாகார்ஜுனா, அமீர் கான் வந்திருக்காங்க.
கதை ஒரு வித்தியாசமான கதை. rajiniயோட ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு. Nagarjuna very super. Upendra அவர் யார், மலையாள நடிகர், அவரும் செம்மையாக நடிச்சிருக்காரு. ஸ்ருதிஹாசன் அவங்களும் நல்லா நடிச்சிருக்காங்க. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரொம்ப அருமையாக இருக்குது படம். எல்லாரும் ரசித்து பார்க்கலாம். இசையும் நல்லா இருக்கு, அனிருத்தோட இசையும் நல்லா இருக்கு. Thank you. Break இல்லாமல் போணுச்சு.
சரிங்க sir, Thank you.
thank you.
எப்படி இருந்துச்சு? பிடிக்கலையா இல்ல, எதிர்பார்த்த போல படம்
வேற யார்கிட்டயா பேசுங்க. இல்ல, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு
படம். நல்லா இருக்கு சார். rajini படம் எப்பயுமே rajini தான். அனிருத் செம்ம மியூசிக் பண்ணிருக்காப்ல. rajini சூப்பரா இருக்காரு. எல்லாமே ஸ்டார் நல்லா நடிச்சிருக்காங்க. நீட்டா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. படம் பார்க்கலாம், பார்க்கலாம். All the best.
அக்கா படம் எப்படி இருந்துச்சு? rajini படம் எப்படி? அக்கா, சொல்லுங்க உங்க கருத்தை நீங்க சொல்லுங்கக்கா. ஏக்கா படம் பிடிக்கலையா? நீங்க எதிர்பார்த்த படம் இல்லையா?
சூப்பரா இருக்கு படங்க. வாங்க. இல்ல ப்ரோ, வாமா வா அக்ஷதா. படம் எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்துச்சு.
rajini acting படம் எப்படி, கதையெல்லாம் நல்லா இருந்துச்சா?
ஆ, நல்லா இருந்துச்சு.
rajini படத்திலே சூப்பரான படம் இது. சென்டிமெண்ட், ஆக்ஷன் எல்லாமே பிரமாதமான படம். கிளைமேக்ஸ் பிரமாதம், எக்ஸலண்ட்.
சரி, இது லோகேஷ் கனகராஜ் படம் போல தான் இருக்கு இல்ல வேற different?
Lokesh Kanagaraj வித்தியாசமா rajinikanth எடுத்திருக்கிறாரு. எப்பயும் வெறும் ஆக்ஷன் மட்டும் இல்லாம எல்லாமே கலந்துருக்கு. சூப்பரா இருக்கு.
வன்முறை காட்சிகள் அதிகமா இருக்கு, குழந்தைங்க பாக்குறதுக்குலாம்.
அப்படிலாம் இல்லைங்க, இங்க பாருங்க, குழந்தையோட தான் வந்து பார்த்திருக்கேன். பிரமாதமா இருக்கு. அதான் சென்டிமெண்ட், அந்த பொண்ணுக்காக அவர் என்ன செய்யறாருன்றது தான் சென்டிமெண்ட் இதுல இருக்கு. வெறும் வன்முறை மட்டும் இதுல இல்லை, பிரமாதமா இருக்கு.